எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்கிறது, யெகோவா தேவன் உங்களை தலையாக்குவார், வாலாக்க மாட்டார். நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். ஆம், இனி நீங்கள் கீழ் நோக்கி அல்ல, மேல் நோக்கியே நகருவீர்கள். நீங்கள் மேலான நன்மைகளை, மேலான பெருக்கத்தை, மேலான உயர்வுகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் உங்களை தலையாக மாற்றப் போகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கலாம், அல்லது எல்லாவற்றிலும் ஒரு வறண்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்களுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் நாளுக்கு நாள் தொடர்ந்து வளர்ச்சி அடைய போகிறீர்கள். உங்கள் எல்லைகள் விரிவடையும். உங்கள் தலை உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தப்படும். ஆமேன்.